selvaperunthagai சாதாரண மனிதர் அல்ல, அரசியல் நன்கு தெரிந்தவர். அவரு விஜயை கூட்டணிக்குள்ளே வாங்கன்னு கூப்பிட்டார்னா, அப்படி கூப்பிடும் பொழுதே திமுகவுக்கு இது கோபம் வருமா வராதான்னு அவருக்கு தெரியும். அந்த கோபம் வரும் என்று தெரிந்தே இவர் கூப்பிடுகிறார் என்றால் அவர் கூப்பிடுவதற்கு எங்கே இருந்தோ அவருக்கு சிக்னல் வந்திருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ திமுக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி நீ இருங்க, இல்லாமல் போங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு விஜய் கூப்பிட்றதாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சமீபத்தில் ஒரு 10-12 நாளைக்கு முன்னாடி இங்கிருந்து ஒருவர் புஸ்ஸி ஆனந்த் இந்த ஆடியோ புகழ் அவருக்கு 2 பேருக்குமே தெரியாமல் டெல்லி போயிருக்கார்.
தெரிஞ்சிருந்தா அனுப்பியிருக்க மாட்டாங்க.
அங்கே போய் அங்கே இருந்து ஃபோன் போட்டு ஃபேஸ் டைமில் ராகுல் விஜய்கிட்ட பேசுனதாக ஒரு தகவல்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் திருமிகு அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai அண்மையில் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு. தவெக கட்சி வந்து இந்தியா கூட்டணிக்குள் வந்தால் வரவேற்போம், பாஜகவை எதிர்ப்பதற்கு, பாசிசத்தை எதிர்ப்பதற்கு ஜனநாயக சக்திகளோடு ஒன்றிணையணும் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு 2-3 இடங்களில் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
நேற்று கூட ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அதாவது இந்தியா கூட்டணி அப்படின்னு திரும்ப திரும்ப selvaperunthagai பதிவு பண்ணிட்டு வர்றார். அவர் திமுக கூட்டணின்னு சொல்ல மாட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய கட்சி திமுக தான். திமுக கூட்டணியில் இவங்க எல்லாருமே இருக்கும் பொழுது கடந்த காலங்களை விட சமீப காலமாக, அதாவது இந்த ஆண்டுடைய இறுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் அவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நீங்கள் அந்த சாம்சங் போராட்டத்திலேயே கடுமையான கோபத்தை இதாக அனுப்பிச்சாங்க. அதுக்கு பிறகு மாநாட்டில் அந்த அப்போதைய மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணனுக்கு எதிராக வந்த அந்த விவாதத்தினால தோழர்களுடைய பிரதிநிதிகள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பிரதிநிதிகளுடைய கோபத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி புரிந்து கொண்டது. ரெண்டாவது, அவர்களே தன்னிலை விளக்கமாக கே பாலகிருஷ்ணனு எப்போ நமக்கு தொகுதி உடன்பாடு தான், இந்த முறை தான் 6 ஆண்டுகளுக்கும் மேலாக கூட்டணியில் நாம் பயணித்து விட்டோம், தவறு செய்து விட்டோம்ன்ற மாதிரி அவர் தன்னிலை விளக்கம். சாம்சங் போராட்டத்தில் ஏன் முதல்வருக்கு நன்றி சொன்னீங்க, இந்த அறிக்கையிலே எப்படி நீங்கள் அதை கொண்டு வருவீங்க அப்படின்னு கடுமையான கோபத்தில் கேட்டப்போ, நான் சொல்ல நன்றி, அவர்கள் தான் கூப்பிட்டார்கள். அப்போது அதற்கு பிறகு பே சண்முகம் வராரு. அவர் கிளியர் கட்டாக சொல்கிறாரு, நான் மக்கள் போராட்டத்தில் தான் மார்க்சிஸ்ட் கட்சி உயிர்ப்புடன் இருக்கிறதே தவிர திமுகவுடைய நிழலில் நாங்கள் இல்லைன்றாரு. கிட்டத்தட்ட பல விஷயங்களை அவர் பொற்கால ஆட்சின்னு சொல்லிட்டு கூட அவர் கிண்டல் பண்ணி சிரிச்செல்லாம் பார்த்தோம். இன்னொரு பக்கம் VCK உரிமையை பேசின Adhav Arjuna வெளியே அனுப்பிச்சாங்க. ஆனால் அதே உரிமையை Vanni Arasu 25 தொகுதி கேட்கிறோம்னாங்க. இன்னொருத்தர் 6 தொகுதி இந்த தடவையும் சொன்னாங்கன்னா கையெழுத்து போட மாட்டேனாங்கன்ற அளவுக்கு உரிமை பேசுகிறாங்க. இது இது இவங்களுடைய இது. காங்கிரஸ் 1000 ரூபாய் விவகாரத்தில் Duraimurugan இந்த மாதிரி பேசியது ஏற்புடையதல்ல. இன்னும் பல விஷயங்கள் அவர் அப்போ
இல்லை, ஆனால் அது ஒரு 4 நாள் கழிச்சில் சொன்னார்.
எப்படி சொன்னாலும் சொல்கிறாங்கல்ல, அதானே மேட்ரு. அவர் கவனத்துக்கு லேட்டாக கூட போயிருக்கலாம். அப்போ ஒவ்வொரு விவகாரத்துலேயும் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வைக்கிறார். அதுக்கப்புறம் மறுநாள் வேறு சப்ஜெக்டில் கொஞ்சம் அப்படியே போவார். மறுபடியும் இவங்களுக்கு இவனை புரிஞ்சிக்கவே முடியலன்ற அளவுக்கு தான் அவர் வந்து மூவ் பண்ணுறாரு. இந்த நிலமையில விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணது பாஜக லைட்டாக தொட்டார். ஆனால் அது பாசிச்சனா இது என்ன பாயாசமானார். ஆட்சியை குடும்பத்தை வைத்து கொண்டு மற்ற கொள்கைகளை பேசிக்கிட்டு பெரிய அளவில் பணம் பார்க்கிறார்கள், முறைகேடு பண்ணுறாங்க, இந்த ஆட்சி நீடிக்கலாமா அப்படின்னாரு. டைரெக்டாக Udhayanithi யை அட்டாக் பண்ணார். இன்னும் பல விஷயங்கள் அவர் பேசினார். விடமாட்டோம், இதை நீக்குவது நம் முதல் கடமை அல்லவா அப்படின்லாம் பேசினார். அவர் போட்ட அந்த தீர்மானங்கள், பேசிய பேச்சுகள் எல்லாமே ஆளுகின்ற இது எங்களுடைய நோக்கமே இதுதான் அப்படின்ட்டார். ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டார், இவங்க தான் எதிரி அப்படின்னு. அப்படிப்பட்ட விஜயை கூட்டணிக்குள்ளே வாங்க அப்படின்னு selvaperunthagai கூப்பிட்டால், selvaperunthagai சாதாரண மனிதர் அல்ல, அரசியல் நன்கு தெரிந்தவர், ஒரு விஷயத்தை எப்படி பேசணும்னு தெரிஞ்சவர், ரொம்ப டெப்த்தான ஒருத்தர். அப்போ அவர் விஜயை கூட்டணிக்குள்ளே வாங்கன்னு கூப்பிட்டார்னா, அப்படி கூப்பிடும் பொழுதே திமுகவுக்கு இது கோபம் வருமா வராதான்னு அவருக்கு தெரியும். ஏன் சொல்கிறேன்னா, விஜய் பங்கேற்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதுக்கு போகிறதுக்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க நம்ம ஆளுக்கு, திருமாவளவனுக்கு. அவர் என்னதான் அழுத்தம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொன்னாலும் அழுத்தம் இருந்ததுனால தானே அவர் போகல. அப்போ அந்த விழாவில் நீ வரலையா, நீங்கள் நான் அடிக்கிறேன் பாருங்கன்னு அவர் Adhav Arjuna அடிச்சோன்னா இன்னும் சங்கடமாக போச்சு. அப்போது அந்த அளவுக்கு விஜய் மேலே கடும் கோபம் இருக்கின்ற திமுக கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கிற பெரிய கட்சியான கட்சியின் தலைவர் அப்படிப்பட்ட விஜயை தன்னுடைய கூட்டணிக்குள்ளே கூப்பிடும் பொழுது கோபம் கண்டிப்பாக வரும். அந்த கோபம் வரும் என்று தெரிந்தே இவர் கூப்பிடுகிறார் என்றால் அவர் கூப்பிடுவதற்கு எங்கே இருந்தோ அவருக்கு சிக்னல் வந்திருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்தியா கூட்டணி தான் கூப்பிடுறாரு அவர். எப்போவுமே அவர் இந்தியா கூட்டணி தான் சொல்லுவார். இந்தியா கூட்டணிக்குள்ளே வாங்கன்றார். அப்போ இந்தியா கூட்டணிக்குள்ளே விஜய் வந்தாருன்னா இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கிற திமுக என்ன ஆகும்? இல்லை இவங்க இந்தியா கூட்டணியை வெளியில் கொண்டு போயிடுவாங்க அப்படின்ற. ஏன்னா இந்தியாவில் எங்கேயுமே இந்தியா கூட்டணி இல்லை, இவங்களா சொல்லிக்கிறதா
தமிழ்நாட்டிலையுமே இவங்க வந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் தேர்தலை சந்திச்சாங்க.
இங்கே சந்திச்சாங்க. ஆனால் இந்த selvaperunthagai திரும்ப திரும்ப இந்தியா கூட்டணி தான் சொல்லுவார், எப்போவுமே சொல்லுவார்.
நீங்கள் கூட அந்த இதில் நான் நடுவில் திமுகக்குள்ள பிரச்சனைலாம் வந்தால் கூட இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில் தான் அப்படின்னாரு.
ஈரோடு கிழக்கு தேர்தல் அறிக்கையில கூட இந்தியா கூட்டணி சார்பாக
இந்தியா கூட்டணி சார்பாக தான் சொன்னார். இந்தியா கூட்டணியிலேருந்து தான் ஒருத்தர் நிற்கிறாரு, அப்படி தான் இதை பார்க்கணுன்னு வேற சொன்னார். அப்படிப்பட்ட இவர் வந்து இந்த வார்த்தை சொல்கிறாருன்னா, விஜயை கூப்பிட்டாங்க, சரி இந்தியா கூட்டணிக்குள்ளே வந்துட்டார், திமுக இருக்குமா? அப்போ திமுக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி நீ இருங்க, இல்லாமல் போங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு விஜயை கூப்பிட்றதாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இல்லை திமுக கோச்சிக்கிட்டு அதில் ரியாக்ட் பண்ணாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்படலாங்க, அணியை நாங்கள் மாறுவதற்கு ஏற்பாடு பண்ணிட்டோம் அப்படின்றதான் இங்கே ஒரு விஷயம். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தா, நீங்கள் ஏதோ ஒரு சமிஞ்சை டெல்லி மேலிடத்தில் வராமல் இங்கே selvaperunthagai வாயை திறக்கவே மாட்டார். சரி, இது என்ன விஷயம் அப்படின்னு நம்ம உள்ளூரை கேட்ட பொழுது, போன பிப்ரவரியில் ராகுல் விஜய் நேரடியாக சந்திச்சிருக்காங்க. ராகுல் வந்து நீங்கள் முயற்சி எடுங்க, என்னுடைய முழு ஆதரவு உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் இல்லை, இவர் கட்சி ஆரம்பித்தார், அது ஒரு பார்வை. சமீபத்தில் ஒரு 10-12 நாளைக்கு முன்னாடி இங்கிருந்து ஒருவர் புஸ்ஸி ஆனந்த் இந்த ஆடியோ புகழ் அவருக்கு 2 பேருக்குமே தெரியாமல் டெல்லி போயிருக்கார்.
தெரிஞ்சிருந்தா அனுப்பியிருக்க மாட்டாங்க.
அனுப்பியிருக்க மாட்டாங்க, இல்லை இங்கே சொல்லிட்டு இருப்பாங்க, தகவல் இங்கே வந்துடும்ல, ஆமாம் எல்லாமே எடுத்து கொடுத்துருப்பாங்க.
ஃப்ளைட் டிக்கெட் நம்பர்லேருந்து சொல்லியிருப்பாங்க.
அங்கே போய் அங்கே இருந்து ஃபோன் போட்டு ஃபேஸ் டைமில் ராகுல் விஜய்கிட்ட பேசுனதாக ஒரு தகவல்
ஏற்கனவே மாநாடுக்கு Rahul Gandhi கலந்துக்குவாருங்கிற ஒரு தகவலும் சொல்லப்பட்டுச்சு.
அது சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மாநாட்டுக்கு இல்லை, அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு.
இல்லை, மாநாடுக்கே Rahul Gandhi வர்றதாக
அது நம்ம ஆட்கள் சொல்கிறது என்னன்னா, அல்பின் நம்ம இவர் ட்ரம்ப் கூட கலந்துக்குவார்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஆள் சொல்லி பேஜ் நல்லா 1 லட்சம் போயிடுச்சு வச்சிங்க, நம்ம ஆள் பாப்பாப்பில் இவர் சொன்னதில் 1 லட்சம் போயிடுச்சா, அவர் கூப்பிட்றான், அவரே உக்கார் வை, ட்ரம்ப் கலந்துக்குவார்னு எப்படி சொன்னீங்க, இப்படி தான் சொன்னேன்னு. அங்கே ஒரு 1 லட்சம் எதிர்பார்ப்பாங்க. அதனால் நம்மளால விட்டுருங்க, அது கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணணும். இப்போது நான் சொன்ன இந்த கோணம் வேறு யாரும் நான் இது வரைக்கும் பேசலை. நான் ஒரு இது கூட எழுதிட்டேன். ஏன்னா நீங்கள் கூட்டணியில் இருந்துக்கிட்டே உங்கள் கூட்டணியை கடுமையாக எதிர்க்கிற திருமாவளவன் புத்தக வெளியீட்டு விழாக்க போகக்கூடாதுன்னு தடுக்கின்ற ஒரு பெரியண்ணன் கட்சியில் நீங்கள் இருந்துக்கிட்டு கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீங்கள் வாங்க விஜய் எங்கள் இதுக்குன்னு கூப்பிட முடியாது. கூப்பிட்டு கேட்பாங்கல்ல, என்னங்க நீங்கள் இங்கே இருந்துட்டு அவங்க இப்போ Bjp கூப்பிட்டா ஒத்துக்குவாங்களா, வர மாதிரி ஆகிடும்ல,
அது இங்கே கேட்க மாட்டாங்க, டெல்லியில் கேட்பாங்க, என்ன உங்களால் இப்படி பேசின்னு இருக்காரு.
கேட்பாங்க. அதற்கு தான் நான் சொல்கிறேன். அப்போ அவர் அங்கே சொல்லாமல் இங்கே பேச மாட்டார். அவங்களும் அப்படியா சொன்னார் நாங்கள் கேட்குறோங்கன்ட்டு இருந்துருவாங்க. அப்படிதான் நடக்கும். அப்போது Rahul Gandhi யிடம் ஃபோன் போட்டு ஃபேஸ் டைமில் இவர் பேசியதாக தகவல், உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல். அதில் நான் வாங்க நம்ம பார்த்துக்கலான்னு. இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்கள் ஒருவேளை கூட்டணிகள் அமைந்தால் அந்த கூட்டணியோட அதிமுகவை இணைப்பதற்கான வேலைகளை அதிமுக பக்கம் இருந்து செய்யணும். அது பண்ணலைன்னா அவர்கள் தனிமைப்பட்டு போவார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஓடுது. ஒருவேளை இந்த கூட்டணி அமைய வாய்ப்பு இருந்தால் அதிமுக தரப்பில் இப்போ இவங்க 2 பேருமே சீட்டை வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நிற்கிற மாதிரி ஏற்பாடு. ப்ளஸ் இடதுசாரிகள் VCK அந்த மாதிரி ஒரு ஏற்பாடுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நமக்கு இன்றைக்கி சொல்லும் போது சிரிப்பாக இருக்கும். நீங்கள் போன 2-3 மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இப்படி இருந்தது. இடதுசாரிகள் நீங்கள் எதாவது பேசினா அவங்க வந்து திமுக முன்னாடி அவங்க முந்தி திட்டிடுவாங்க. ஆளூர் ஷாநவாஸ் அடிக்கவே வந்துடுவார். Vanni Arasu அப்படியே துள்ளிட்டு வந்துடுவாப்புல. ரவிக்குமாருக்கு பயங்கர கோபம் வந்துடும். ஆனால் இன்றைக்கி ஏதாவது பண்ணி பாருங்க, எல்லாரும் மௌனத்தில் போயிட்டாங்க பார்த்தீங்களா? அப்போது கே பாலகிருஷ்ணன் நேற்று ஒரு பேட்டி கொடுக்குறாரு பார்த்தீங்களா, கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. கண்கட்ட பின்னாடி சூரிய உதயம்னு சொல்லுவாங்க தெரியுமா, சூரிய நமஸ்காரமா அதை சொல்லுவாங்களே, நேற்று பார்த்தேன் நான். அந்த பார்க்கும்போது நான் ஞாபகம் தான் வந்துச்சு. இதை மாநில அப்போ இன்னொன்று இப்படி சொல்லிக்கலாம், மாநில செயலாளராக இருக்கும்போது எனக்கு வேறு வேறு பிரச்சனைலாம் இருந்தது, இப்போ நான் ஃப்ரீ பேட், நான் என்ன பேசினாலும் எல்லாத்தையும் சிலுவையும் சண்முகம் சுமக்கணும், அவரை தான் கூப்பிட்டு கேட்பாங்க, என்னங்க அது மாதிரிலாம் பேசுகிறான்னு.
அவர் தான் இன்னும் போய் பார்க்கவே இல்லையே, சிஎம் போய் பார்க்கல.
யார் சண்முகமா?
மற்ற எல்லாரும் வந்து பிறந்த நாள் வாழ்த்து கூட பார்க்குறாங்க.
அதுக்கு அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு விருது கொடுத்துட்டாங்க. அதனால திமுகவே அவரை அங்கீகரித்து பார்த்துட்ட மாதிரி. அதுதாங்க கெட்ஸு. நீங்கள் தலைவர்னா, ஒரு கட்சி தலைவர்னா அதான் இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏதோ ஒன்று கொடுத்துட்டா, ஒரு அவார்டு கொடுத்தால கட்சியில் இருக்கிற 5 பேரும் விடுதலை சிறுத்தைகள் தான் சொல்கிறேன், மரியாதை நிமித்தமாக முதல்வரை சந்தித்து இவர் பிறந்த நாளைக்கு அவரை போய் இவர் பார்ப்பார், அவர் பிறந்த நாளைக்கு அவரை போய் இவங்க பார்த்து வாழ்த்துவாங்க. வேற யாருக்காவது பிறந்த நாள் இருந்தால் கூட அதுக்கும் போய் முதல்வரை பார்த்து வாழ்த்தி சொல்லிட்டு வந்துடுவாங்க.
தீபாவளி, பொங்கல்
தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி. அப்போது இந்த நடைமுறையை வந்து ஓரளவுக்கு சண்முகம் உடைக்கிறாருன்னா உண்மையிலேயே அந்த கட்ஸு இருக்கணும். இல்லாட்டி அது அதான் அதை சொன்னது தானே, எங்களால் உங்களால் நாங்கன்னா எங்களாலையும் தான் நீங்கள். நான் ஒரு இதில் கூட சொன்னேன், போன தடவை வந்து ஒரு கடுமையான ஒரு 2021 மாற்றே இல்லாதப்போ உங்களுக்கு இவ்வளோ தான் சீட்டுன்னு போட்டு டம்ப் பண்ணி இவங்கள இது பண்ணாங்க. அதே இது இவங்க அப்படியா நாங்கள் அழிஞ்சு போனாலும் எங்களுக்கு ஒரு கன்று போனாலும் பரவாயில்ல, பட்டா உனக்கு 2 கன்று போட்டோன்ட்டு வெளியில் வந்து மக்கள் நல கூட்டணி மறுபடியும் ஃபார்ம் பண்ணி தாங்க வச்சிங்க. இவங்க கதி என்ன இருக்கும்? அந்த அந்த இதுக்கு போக மாட்டாங்கன்ற தைரியம் தான் இவங்க அவங்கள வந்து 6 சீட்டுக்குள்ளேயும் 25 சீட்டுக்குள்ளேயும் முடக்குனாங்க. அப்போது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக வருதுன்னு சொன்னப்போ எல்லாருமே பெருசாக பார்க்கல. ஆனால் பாருங்கள், ஒவ்வொருத்தராக அப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீ சிபிஎம்மும் எங்களை விட்டால் போதும், நீ என்னென்ன பண்ணீங்கன்ற லெவலுக்கு போயிட்டாங்க. இவர் தைரியமாக இன்றைக்கி அந்த வார்த்தையை விட்டுருக்காரு. அது மேலோட்டமாக பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது, ஆனால் அதுக்கு ஆழத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது.
இல்லை, இவ்வளோ நபர்கள் வந்து இந்தந்த விஷயங்கள் பேசியிருக்காங்கன்னு சொன்னீங்க. அந்த கூட்டணிக்குள்ள இன்னும் மிக முக்கியமான நபர் ஒருத்தர் இருக்கார். இந்த மாதிரி வந்து வடிவேலு காமெடி மாதிரி இருக்கின்ற இடத்துல இருக்கின்ற இடத்துல இருந்தே கட்சி மாறுவேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய பல்ட்டியெல்லாம் அடித்த திராவிட போர்வால் Vaiko அந்த தரப்புல வந்து ஒரு மயான அமைதி இருக்குது.
போர்வால் துருப்பிடித்து விட்டது, போர்வால் உரைக்குள் சிக்கி கொண்டது. இன்னொன்று, அது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து அவர் சேர்மனுக்கு வயசாகிடுச்சு.
புது சிஇஓ போகிற சிஇஓ இருக்காரு,
சிஓ ஒருத்தர் எம்டியா சிஓவா, எம்டி தானே சொல்லுவாங்க, எம்டி கொண்டு வந்திருக்காரு.
எம்டி
எம்டி சேர்மனாக ஆக்கிட்டார்னு நினைக்கிறேன். சேர்மன் கொஞ்சம் கீழே, அவர் எம்டி ஆகிட்டு இவரை சேர்மன் ஆக்கிட்டார். சேர்மன் ஆகிட்டு அந்த சேர்மனுடைய கம்பெனி நல்லா நடக்கிறதுக்கு இந்த கம்பெனி வந்து உதவணும். ஏன்னா அதோடைய பிரான்ச் கம்பெனி தான் இது. அப்போ இந்த கம்பெனி உதவணும்னா இந்த சேர்மனுடைய உதவி தேவை. அதனால் இவர் வந்து அந்த மதிமுக அப்படின்றது மற்றொரு திமுக அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறாங்க. அதனால் அவர் நீங்கள் அப்படிலாம் இடம் போட்டுறாதீங்க, அவர் பார்ப்பார். லாஸ்ட்டில் எல்லாம் போயிட்டாங்களா, இப்போவாவது 2 சீட்டு கொடுங்க எங்களுக்கு, 10 சீட்டு கொடுங்க, நீங்கள் கொஞ்சமாவது கருணையோட யோசிங்கன்னு சொல்லிட்டு எதாவது கேட்டு வாங்குவார். இல்லை பையனை விட்டு அள விட சொல்லுவார், அழுதார்ல, அந்த மாதிரி எதாவது பண்ணுவாங்க.
இல்லை, அவருக்கு எம்பி சீட்டே வந்து எக்ஸ்டென்ஷனில் தான் இருக்குது, அது கேட்டுக்குவார் போதும்.
அதனால் அவர் அது ஒரு இது. அது VCK கூட சொல்ல முடியாது. திடீர்னு பாமக அங்கே முந்திக்கிச்சு வச்சுக்கிங்க, VCK போகிறது சிக்கலாகிடும். அதனால்
பாமக வராட்டியும் வந்து நாங்கள் இங்கே தான் இருப்போம் நடமுடிக்கிறாங்க. 31 வரைக்கும் எங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க இப்போவே திமுக கூட்டணி தான்.
எங்கே இருப்பாங்கன்னு இல்லை, அதை தான் சொல்கிறேன். அப்போ பாமக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றது சொல்லலாம். அதனால் இன்னும் நெருங்க நெருங்க இன்னும் சுவாரஸ்யம், நான் அடிக்கடி சொல்கிறது தான், நெருங்க நெருங்க சுவாரஸ்யமான பல நிகழ்வுகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சமிஞ்சை டெல்லியிலிருந்து வந்ததனுடைய விளைவே அவர் selvaperunthagai விஜயை கூட்டணிக்குள் கூப்பிட்டு இருக்கிறார் அப்படின்றது தான் எனக்கு கிடைச்ச தகவல்.
இன்னொரு விஷயம், இந்த பேலன்ஸ் போய்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து அலையன்ஸ்குள்ள ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஈரோடு கிழக்குல ஆரம்பிச்சது. ஈரோடு கிழக்கு காங்கிரஸ் தொகுதி, அதை திமுக வந்து கேட்டு நாங்கள் விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு பின்னாடி காங்கிரஸில் என்னென்ன குரல்கள் வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். திமுகக்குள்ளேயே வந்து சில முணுமுணுப்புகள் வந்து பார்க்க முடியுது. அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட துணை செயலராக இருக்கக்கூடிய செந்தில்குமார் ஒரு பதிவு போடுறாரு, துரோகத்தால் வீழ்த்தப்பட்டேன் அப்படின்னு வந்து ஒரு பெரிய ரைட்டை போட்டுட்டு கட்சிக்குள்ள கட்சிக்கு விசுவாசமாக பரம்பரை திமுக இருந்த யாருக்கும் மரியாதை இல்லை, வெளியிலேருந்து வந்தவங்க, தலைமை ஏற்கனவே விமர்சனம் பண்ணவங்க, தலைமை பேச்சை மதிக்காதவங்களுக்கு தான் இங்கே எல்லாமே கிடைக்குது அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. மறுபடியும் அவரை சமாதானப்படுத்தி பிரச்சாரத்துக்கு கூட்டு போகிறாங்க. மைக்கு போடும்போது என் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னமும் அந்த போஸ்ட்டை வந்து டெலிட் பண்ணாமல் தான் வச்சிருக்காரு.
அவங்களுக்கு தான் புரியல, உங்களுக்காவது புரிய வேணாவா? பரம்பரை திமுகவினர் சொல்லிட்டீங்கல்ல, அப்போ அதுதான் இன்றைக்கி பரம்பரை திமுகவினர் கோஷம் போடவும் இதற்கு மட்டும்தான். இன்றைக்கி அதிமுகவில் இருக்கிறதெல்லாம் யார் பாருங்கள், ஏன் முத்துசாமியை பார்த்தாவது அவர் தெரிஞ்சுக்க வேணாவா? அமைச்சர் முத்துசாமி எங்கேருந்து வந்தவர்? அவரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்போ சந்திரகுமாரும் வெளியிலேருந்து தானே வந்தார். அதுதானே நியாயம். நீங்கள் இப்போ செந்தில் பாலாஜி இருக்கார், இங்கே சேகர் பாபு இருக்கார், ரகுபதி இருக்கார், அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கார், கே கே சார் இருக்கார், கண்ணப்பா இருக்கார், இவங்க எல்லாருமே மினிஸ்டராக இருக்காங்க பார்த்தீங்களா?
கூட்டணியை ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்தில் திமுக தலைவருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர் திருவண்ணாமலைக்காரர், அவருமே வந்து
அவருமே பாக்யராஜ் கட்சியிலேருந்து வந்தவர். அப்போது இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் மினிஸ்டராக இருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிட்டே இவர் உக்காந்து இவ்வளோ பெரிய பதிவு போடலாமா? சரி, பதிவு போட்டால் இப்போ இப்படிலாம் எப்படி ஆயிடுச்சுன்னா என்ன வேணால் போட்டுக்கலாம், கம்முன்னு இருக்கலாம், யார் நடவடிக்கைலாம் வராது, அதெல்லாம் வராது. மேயரை எதிர்த்து நம்பிக்கையில்லா தீர்மானம் எல்லா கவுன்சிலரும் சேர்ந்து கொண்டு வருவாங்க. ஆனால் அவர்களை கெஞ்சி அன்னைக்கு நீங்கள் அங்கே போகாதீங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர கட்டளை இட மாட்டார்கள். அவங்கள கொண்டு போய் ஒரு இடத்துல நல்லா இது பண்ணி டூர் மாதிரி கூப்பிட்டு போயிட்டு இது கோரம் இல்லாமல் காலி பண்ணுவாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் பெருசாக நடக்காது.
போட்டி கேண்டிடேட் போட்டால் கூட முன்மொழிவாங்க.
நீங்கள் லால்குடி எம்எல்ஏ அவரும் நேரு வைத்து தைரியமாக போட்டுக்கிட்டு தான் இருக்கார். என்ன நடவடிக்கை வந்தது? இதெல்லாம் வந்து இன்றைக்கி அதெல்லாம் கண்டுக்கூடாது. நீங்கள் அது என்ன வேணால் பண்ணுவாங்க. அது எப்படி ஆயிடுச்சுன்னா, போட்டுங்க, உங்கள் என்ன ஆற்றாமை இருக்கா, ஃபேஸ்புக்கில் போட்டுக்குங்க, வேறு ட்விட்டரில் போட்டுங்க, யாராவது கேட்டால் பேட்டி கூட கொடுங்க, என்ன கெட்டு போகுது, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான்.
இல்லை, அது 26 தேர்தலில் வந்து ஒருவேளை சீட்டு மறுக்கப்படும் பட்சத்தில் இப்போது திமுகவிலேருந்து திமுக இருக்கவங்களுக்கு பதிலாக மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு மறுபடியும் அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படும் பட்சத்தில், ஏன்னா ஏற்கனவே மினிஸ்டர் சீட்டு கொடுக்கும்போது 5 முறை எம்எல்ஏவாக இருந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்காம மினிஸ்டர் சீட்டு மாற்றுக் கட்சியில் வந்தவங்களுக்கு கொடுக்கும்போதே ஒரு அதிருப்தி இருந்துச்சு. ஒருவேளை அவங்க வந்து சீட்டு கிடைக்காதவங்க சுயேட்சையாகவோ போட்டி வேட்பாளராகவோ களமிறங்கும் பட்சத்தில் கேண்டிடேட்டாக அது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தானே.
ஒரு கட்சி பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தணும்னா இது மாதிரி விஷயங்களை கண்டுகொள்ளாமல், நான் இப்போ சொன்னதெல்லாம் காமெடிக்கு சொன்னேன், ஆனால் அதுதான் உண்மையாக நடக்குது. அப்போது இந்த பிரச்சனைலாம் கலைஞர் காலத்தில் இருக்காது. உடனடியாக இந்த பிரச்சனை டக்கு டக்கு டக்குன்னு சரி பண்ணுவாங்க. என்னங்க கட்சி சொன்ன மேயரை எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் அது ஒரு இடத்துல இல்லைங்க, 3-4 மாநகராட்சியில் நடக்குது. தாம்பரம் மாநகராட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேயரு பெண் மேயரு, அவங்கள வந்து இன்னை வரைக்கும் செயல்பட விடாமல் பல பிரச்சனைகளை அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 2 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஒருத்தர் அமைச்சராக இருக்கார், இன்னொருத்தர் இதுவாக இருக்கார். அந்த எம்எல்ஏவுடைய அண்ணன் வந்து மண்டல தலைவராக இருக்கார். ஆக்சுவலாக அவர் தான் மேயர் மாதிரி செயல்படுறாரு அப்படின்ற அங்கே குற்றச்சாட்டும் அங்கே இருக்குது. கான்ட்ராக்டாரர்லேருந்து அதிகாரிகள்லேருந்து யாருமே மேயரை வந்து கொஞ்சம் கூட அவங்களுடைய இதுக்கு எதுவுமே இவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறதே இல்லைன்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ எதுக்கு மேயரு? அப்போ இந்த விவகாரத்தில் கூட தலையிடுறது இதெல்லாம் நீங்கள் அதிமுக ஆட்சியிலே மற்ற இதில் பண்ண முடியுமா? இல்லை கலைஞர் இருந்தால் பண்ண முடியுமா? இப்போ என்னென்னா ஆனாலுக்கு நாங்கள் வாட்டில் பண்ணுவோம், என்ன வேணால் பண்ணிக்குவோம் அப்படின்றது.
இப்போ ஈரோடு கிழக்கில் வந்து அதிமுக நிர்வாகி தான் போட்டி போடுறாரு, கட்சியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
அது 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 ஒன்று நடக்கும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரகுமார் எடுத்துக்கங்க. அடுத்து 26 கேட்குறீங்கல்ல, 26 சந்திரகுமார் தான். சந்திரகுமார் மேலிடத்துக்கு நெருக்கமானவருங்க. அவரை நீங்கள் எதிர்த்து செந்தில்குமார் எதாவது பண்ணுறீங்களா? போங்க.
அவ்வளோதான். அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து பெருசாலாம் பண்ண முடியாது. நீங்கள் மூத்தோர்கள், நீங்கள் Duraimurugan ஏ கம்முன்னு இருக்கார், கட்சியுடைய பொதுச் செயலாளர். அவரே பல விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு சரி ரைட் போகலாம் அப்படின்னு போய்கிட்டு இருக்காரு. இருக்கிற வரை இருப்போம்னு. ponmudi மூத்த அமைச்சர், இன்றைக்கி அவருக்கு வனத்துறை கொடுத்து கேட்டால் அவரே விரும்பி கேட்டுவாங்க. யாராவது விரும்பி கேட்டு வாங்குவாங்களா? கல்லூரி பேராசிரியர், அவர் உயர்கல்வித்துறையில் இருக்கிறது பார்ப்பாரா? யார் கேட்டாலும் சொன்னாங்க கவர்னரோடு சமரசமாக, நம்மளாலும் உருட்டுவாங்கல்ல, பத்திரிகை உருட்டுனாங்க பார்த்தீங்களா, கவர்னரோடு சமரசமாக செல்ல வேண்டும் என்பதற்காக கோவிச்செழியனுக்கு இந்த பதவி கொடுத்து வந்த உடனே அவர் ரொம்ப ஆரம்பித்தார். உண்டா இல்லையா? சரி, கோவிச்செழியன் ஆரம்பிக்கலைனாலும் கவர்னருக்கும் அரசுக்கும் அப்படியே சமரச போக்கா? இல்லை அவர் தான் கம்முன்னு இருக்காரா? தேடுதல் குழு அவங்கள்ட்ட இருந்து பிடிங்கிட்டாரு. அங்கேருந்து ஒரு ஆர்டர் வருது, விதி,
இவங்க தமிழ்நாடு பில்லாம் போராட்டமாக நடத்துனாங்க.
தேடுதல் குழு வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் அந்த உரிமை இருக்குது, அதையே நாங்கள் பறிச்சுக்கிறோன்னு பறிச்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன நீங்கள் கவர்னரோடு இணக்கமாக போகிறது? அதுக்கு பொன்முடியே இருந்துட்டு போகலாமே. அப்போது ஏதோ ஒரு வகையில் யாரையாவது நவுட்டுறது. சீனியர் மினிஸ்டர்ஸு ஓப்பனாக ரஜினிகாந்த் சொன்னார், அவருக்கு தெரியாத உள்கட்சி விவகாரம் கிடையாது, அதை தான் அவர் ஜாலியாக சொன்னார். அது வெடிச்சுதா இல்லையா? இன்னை வரைக்கும் சீனியர்ஸு வந்து மனத்தாங்கல் இருக்காங்களா இல்லையா?
இப்போ சீனியர்ஸ்க்கெல்லாம் வந்து இப்போது Duraimurugan, நேரு, ponmudi, இப்போ இது ஏகப்பட்ட ஆட்களுக்கு வந்து சகிச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சில தேவைகள் இருக்குது. அவங்களுடைய வாரிசுகளை அடுத்த இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கணும். கதிரானந்த், கௌதம் சிகாமணி, அருண் நேரு, இப்படியாக சில விஷயங்கள் இருக்குது. இங்கே முதல் தலைமுறையில் வந்திருக்காங்க, கஷ்டப்பட்டு ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டுகள் இருந்திருக்காங்க, வாரிசாக இல்லாமல் உழைச்சிருக்காங்க, செந்தில்குமார் மாதிரியான ஆட்கள் உழைத்திருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அவங்க வந்து அதை எதிர்பார்ப்பாங்க, எனக்கு எந்த தேவையும் கிடையாது, சுயநலம் கட்சி சார்ந்து எனக்கு வந்து தனிப்பட்ட நலன் கிடையாது, நான் என்னுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல சில ஆட்கள் இருப்பாங்களா, அவங்க ரிபல் பண்ணுற போது
வேணா இவங்கெல்லாம் உழைத்து பாதிக்கப்பட்டோர் அணி அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆரம்பிச்சுட்டு அதுக்கு மாநில அளவில் இல்லை கட்சிக்குள்ளேயே உழைத்து ஒன்றும் கிடைக்காத ஒரு அணி, இது நல்லா இருக்குல்ல, ஓ அணி அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு அணி அமைச்சு அந்த அணிக்கு செந்தில்குமார், நம்ம லால்குடி எம்எல்ஏ இவங்கெல்லாம் மாநில நிர்வாகிகள் ஆகிட்டா அதையும் ஒரு அணியை அங்கீகரிச்சுட்டு போயிட போகிறாங்க.
ஓபிஎஸ் மாதிரி
அப்போ நீங்கள் மாநில விவசாய அணி, இளைஞர் அணி மாதிரி உழைத்து ஒன்றுமில்லாமல் போன ஒரு அணி அப்படின்னு இருக்கலாமே. நீங்கள் இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிறது 1 2, நீங்கள் உள்ளே போய் பேசுனீங்கன்னா புலம்புறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. வேறு என்ன பண்ணுறது? ஆளுகின்ற கட்சின்றப்போ அவங்களால இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒன்று பொறுத்துக்கிட்டு போகிறாங்கன்னு, அந்த மாதிரி இவங்களும் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். இப்போ செந்தில்குமாருக்கு என்ன இருக்கும், சரி அடுத்த தடவை நம்ம கேட்டு பார்ப்போம், பிரகாஷ் இருக்கார், Udhayanithi க்கு வேண்டியப்பட்டவர் எம்பி, அவர் எதாவது பிடிச்சி நம்ம ஏதாவது வாங்கி பார்ப்போம், இல்லையா முடியலையா, சரி நகராட்சி தலைவர் இந்த மாதிரி ஈரோடு நகராட்சி தலைவர் வேறு ஏதாவது நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏதாவது மாநகராட்சி மேயர் ஏதாவது ஒன்று. அப்படி தான் அந்த நம்பிக்கையில் தான் வாழ்க்கை. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்புங்க.
நம்பாமலாம் இருக்க முடியாது. இப்போ நம்பலையா இவங்கெல்லாம் அப்படியே இருக்கும் அந்த கூட்டணின்னு,
நம்புறது நம்பங்கள் நாராயணன் கதையாக ஆகிட்டா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவ்வளோதான். அப்படியே மறுபடியும் நம்பி தான் ஆகணும். இல்லாட்டி இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு அணி அமைச்சு அந்த அணி, ஆமாம், அந்த அணியுடைய மாநில நிர்வாகினா பார்ப்பாங்க, ஓ நீங்கள் மாநில நிர்வாகியா, அப்போ உங்களுக்கு ஏதாவது தொகுதியில் எம்எல்ஏ சீட்டு தரேன் அப்படின்னு.
அப்புறம் அதுவே பழகிரும்ல.
அதனால் நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. முதலாளித்துவ கட்சிகளில் இது எல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் போகணும். அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்ல முடியாது.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.